KS Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம். 18/6/2025ங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதியம் ஒரு 6 விற்பனை பதிவு போட்டிருந்தோம். அது போக ஒன்று இன்றைக்கி சாயந்தரம் 6:30 மணிக்கு மேலே ஒரு விற்பனை பதிவு போட்டிருக்கிறோமுங்க. பதிவுகள் அது அதிகமாக இருக்கிற காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாயந்தரம் வீடியோ பதிவு போட்டிருக்கிறோமுங்க. இதில் செவலக்கன்று கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. ஒரு குவாலிட்டியான ஒரு காளைக்கன்று செவலக்கன்று வந்திருக்குதுங்க. தாடக்குடி இல்லாமல் நல்லா ரேஸுக்கு பழக்கிற மாதிரி கன்று வந்திருக்குது. ஒரு கறவை மாடு வந்திருக்குதுங்க. மூணையுமே தெளிவாக பாருங்கள். எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த மாடு நான் வாங்கின இடத்துல எடுத்த வீடியோங்க. அங்கேயே வந்து கறந்து பார்த்து தெளிவாக வீடியோ போட்டிருக்கிறோம். நேரில் வந்து கறந்து பார்க்க விரும்புகிறவங்க நம்ம இடத்துக்கு நேரில் வந்து கறந்து பார்க்க வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. மாடு வந்து நாளைக்கு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெருந்துறையிலே இருக்கும். இல்லை பெருந்துறை சுற்று வட்டாரத்தில் இருந்தீங்கன்னா அங்கேயே போய் பார்த்து வாங்கிக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. கன்று காளைக்கன்றுங்க, வட இந்திய கன்றுங்க. அதாவது வந்து காங்கிரட்ஜு அந்த மாதிரி ஊசி ஏதாவது மிக்சிங் ஊசி போட்டிருக்கிறாங்க. அவங்க சொன்னதை வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் ஊசி தான் போட சொல்லிக்கிறாங்க. ஆனால் வந்து ஊசி போட வர்றவங்க அது என்ன ஸ்டாப் போடுறாங்க கொஞ்சம் தெளிவாக பார்த்து போடலாம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா மயிலக்கன்று காளைக்கண்ணாக இருந்திருந்தாலும் கூட விற்பனை விலையில் இன்னொரு 5 ரூபா சேர்த்து விற்குங்க. ஏன்னா மாடு வளர்த்துறவங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடுது. கன்று வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தம், மாடும் சுழி சுத்தமுங்க. கறவை கால் அணைச்சி தான் கறக்கணும். பெண்களே கால் அணைக்கலாமுங்க. அதே மாதிரி தெளிவாக வீடியோ எடுத்துருக்குறோம். ஆண்கள் கறக்கிறது பெண்கள் கறக்கிறது எந்த ஒரு தொந்தரவும் இருக்காதுங்க. மாடு வந்து இந்த மாதிரி அமைதியாக நிற்கும். கறவைக்கு கறந்து முடிச்சு எந்திரிச்ச வரைக்கும் இதே மாதிரி வீடியோவில் எப்படி கறக்குதோ அதே மாதிரி தாராளமாக கறந்துக்கலாமுங்க. கால் அணைக்கிறதுக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாது. தாராளமாக கால் அணைச்சி யார் வேணாலும் கறக்கலாமுங்க. கன்று காளை கன்றுங்க, வடந்திய கன்று. கன்று நாளைக்கு பால் மருந்தை விற்கும் போது ஒரு 10 ரூபாயிலேருந்து 12 ரூபா ஆகுங்க. இதே காங்கேயம் கன்னாக இருந்தால் ஒரு 20 ரூபா வரைக்கும் ஆகும். மாடு நாளைக்கு சினை இல்லாமல் வெறும் மாடாக விற்றாலும் ஒரு 45 ரூபா எந்த இடத்துலையும் ஆகுங்க. வாங்குகிற விலையிலேருந்து நீங்கள் ஒரு 10 ரூபா சேர்த்து தான் நாளைக்கு கறவையில் கறந்து முடிஞ்சு மாடு சினை இல்லைன்னாலும் விற்றீங்கனாலும் விற்பனை ஆகுங்க. நாளைக்கு சினை பண்ணி விற்றீங்கன்னா அப்புறம் எப்பவும் போல் நீங்கள் வாங்குற விலைக்கு ஒரு 9 மாதம் சினையில் விற்றீங்கன்னா தாராளமாக நீங்கள் வாங்குற விலைக்கு விற்கலாம். இல்லை ஒரு 3 மாதம் சினையில் விற்றாலும் கூட ஒரு 40 ரூபா 42 40 ரூபாய்க்கு கெட்டியாக விற்குங்க. மாட்டோட கறவைத்திறன் அப்படிங்கிறதுங்க, கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும்.
போதுவா.
கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா நேரம் 3 லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. தாராளமாக கறந்துட்டு நம்ம கன்று கொடுக்கலாம். வீட்டு பாலுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கறந்துட்டு கன்று கொடுக்கலாமுங்க. அதே மாதிரி ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கிற மாதிரி வீடியோ போட்டுக்கிறோம். மடியில் பாத்திரத்தை மடியில் வச்சு ரெண்டு கையிலையும் படப்படன்னு கறக்கிற மாதிரி இருந்தாலும் கறக்கலாமுங்க. இல்லை முக்காலி போட்டு உட்காந்து ஸ்டூல் போட்டு உட்காந்து நீங்கள் கறக்கிற மாதிரி இருந்தாலும் பெரியவங்க சிறியவங்க யார் வேணாலும் கறக்கலாம். ரொம்ப சாதுவாக தான் இருக்குங்க. தலையத்திலிருந்தே அணைச்சி பழகிருக்கிறாங்க. அதில் ஒரு எந்த தொந்தரவும் கிடையாது. மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 56 ரூபா 4 ரூபா சொல்லியிருக்கிறோங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கறவைக்கு தொந்தரவு இல்லைங்க. காலை அணைச்சி கறக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக அணைக்கணும் அப்படிங்கிறதுல இல்லை. கையிலே கழுந்து கீழே விழுந்தாலும் மாடு பொட்டாடு நிற்கும். அந்தளவுக்கு நல்ல ஒரு குணமனத்தில் இருக்கக்கூடிய மாடு. ஈத்து 3வது ஈத்துங்க. நேரம் 3 லிட்டர் கறவையில் இருக்குது. வட இந்திய கன்று, காளை கன்று, மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமுங்க. நல்ல தீனி தண்ணி எடுக்கிறதுல நல்ல வாய் கடிசாக இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து கறந்து தான் பார்க்கணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் கறந்து பார்த்துட்டு எடுத்துகிட்டு போகலாமுங்க.
வீடியோவில் பார்க்குறதுங்க ஒரு 16 மாதங்களான ஒரு 13.5 படி உயரத்தில் இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க.
அப்படியே மெதுவாக ஒன்றும் கிட்ட போய் நட
நல்ல செவலை கன்று, இன்னும் காயடிச்சு காது வாட்டாமல் இருக்குதுங்க. கொண்டு போனதையும் வண்டி பழக்கத்துக்கு பழக்கணும், காயடிச்சு காது வாட்டி ரெடி பண்ணி ஓட்டி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போனதையும் காயடிச்சு விட்டிங்கன்னா ஒரு 1.5 மாதம் 2 மாதம் நிறுத்தினீங்கன்னா அப்படியே வண்டி நோக்கம் வச்சு பழக்கிடலாம். கன்று நல்லா துடியான கன்றுங்க.
கிழக்கு
நல்ல சந்தன பிள்ளையாக வரக்கூடிய கன்று. காயடிச்சு காது வாட்டிங்கன்னா இன்னுமே நேரம் நல்லா வெளுப்பான சந்தன பிள்ளையில் வந்து சேர்ந்துடும். புறமாடு ஏற்றம், வால் சொன்ன அகலம், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல், தாடுகொடி தொங்கல் இல்லாமல், முகத்தில் நல்லா சுருக்குன்னு இருக்கக்கூடிய கன்றுங்க.
நிறுத்துப்பா. திருப்பு, நீ சுத்து, நீ சுத்து.
கண்ணை பொறுத்தளவுக்கு குவாலிட்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். 13.5 படி உயரத்தில் இருக்குது. காயடிச்சு காது வாட்டி ஒரு 2 மாதம் நிறுத்தணும்னா அப்படியே வண்டி பழக்கத்துக்கு தாராளமாக பழக்கலாமுங்க. கால் கருப்பும் தெளிவாக இருக்குது. கண்ணை பொறுத்தளவுக்கு வாய் கடிச்சு பருத்தி கொட்டை தீவனம், மட தீவனம் எது வச்சாலும் நல்லா ஹெவியாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிச்சு இருக்குதுங்க.
போதும் போதும், அங்கேயே இரு.
சாயந்தரம் நேரமுங்க லேசான குளிர் காற்றும் அடிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா லேசாக அந்த முதுகு பின்னாடி புகஞ்ச மாதிரி இருக்கும். அதாவது அந்த சில்லெடுத்த மாதிரி இருக்கும். கண்ணு நல்லா நைஸாக இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். பல் போடுறதுக்கு இன்னும் 7-8 மாதம் ஆகுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 16 மாதம் 17 மாதம் இருக்கும். பல் போடலைங்க. சுழி சுத்தமாக இருக்கும். தாடக்கூடி இல்லாமல் இருக்கும். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
இப்படி வா,
கண்ணு படபடப்பு சுறுசுறுப்பில் நல்ல ஹெவியான படபடப்பு சுறுசுறுப்பில் இருக்குங்க.
சத்தம் போட்டு போ.
சோம்பேறித்தனமாகவோ மந்தமாகவோ கிடையாது. அதே மாதிரி நீங்கள் டிஃபன் வச்சிங்கனாலும் வைக்கோல் போட்டிங்கனாலும் சோளத்தட்டு போட்டிங்கனாலும் சுத்தமாக சாப்பிட்டு தலை நிமிரக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிச்சிருக்குதுங்க.
அங்கேயே இரு, அங்கேயே இரு.
கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 37 ரூபா சொல்லியிருக்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். நேரில் வராமல் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொன்னீங்கனாலும் தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. 13.5 படி உயரத்தில் இருக்குதுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க.
அவரு கிழக்கு குடி, கிழக்கு குடி, கிட்ட புடி, உறவு பிடிக்கணும். கிட்ட புடி, நிறுத்து, விடாத. கிழக்கு முன்னாடி கிழக்கு திரும்ப ஒச்சு தெரியுற மாதிரி புடி. அப்படியே மெதுவா நட, கிட்ட பிடிச்சிக்கிட்டு நட.
வீடியோவில் மூணாவதாக பார்க்குறதுங்க நல்ல குதிரையாட்டம் இருக்கக்கூடிய கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று, நல்ல தாடை இல்லாமல் நல்ல நைஸ் குவாலிட்டிலேங்க. அளவான லேசான வாடல் பதத்தில் ஒரு வருடம் 13 மாதம் 14 13 மாதம் இருக்கக்கூடிய கன்று. குவாலிட்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. உடம்பு தான் கொஞ்சம் இல்லையே தவிர மற்றபடி கண்ணில் நல்ல தாடை இல்லாமல் கையால் ஊக்கத்துலைங்க, தோல் நைஸில் கொம்பு தலையில் நல்லா டாப்பான கொம்பு தலையில் இருக்கக்கூடிய கன்று, செவலை கன்று, கிடாரி கன்றுங்க.
ஆ,
வயது 13 மாதம்ங்க. சுழு சுத்தமாக இருக்கும். கரெக்டான மேய்ச்சல் முறையில் இருக்குது. ரொம்ப கறியும் இல்லை, ரொம்ப வாடலும் இல்லை, கரெக்டான தரத்தில் இருக்குதுங்க.
ஒன்று பண்ண ஒன்று பண்ண.
இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. விருப்பம் இருந்ததுன்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவுபடுத்தி வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கண்ணை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் நல்லா டாப்பான கன்று. வயது 13 14 மாதம் இருக்கும். சுழு சுத்தமாக இருக்குது.
இந்த பாருங்க.
குறைப்பழுது கிடையாதுங்க. கழிப்பு சுழி கிடையாது. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குது. கால் கருப்பு தெளிவாக இருக்குங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் வேணாலும் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. காங்கிங்கன்னில் வந்து பார்த்திங்கன்னா பொறுத்தளவுக்கு இந்த கொம்பு தலையில் நல்ல காளைக்கு சேர்த்துனா மட்டும்தான் இந்த மாதிரி கொம்பு தலை உழுகுதுங்க. நம்மளும் நிறையா பார்த்துட்டோம். காளைக்கு போடாமல் ஊசி இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா இந்த கொம்பு இந்த தலையில் இந்த நைஸ் குவாலிட்டியில் கண்ணாமூலியில் நல்ல நெத்தி புள்ளியில் கட்டை மூஞ்சியில் கண்டிப்பாக கண்ணுகள் உழுகிறதே இல்லைங்க. ஒன்றா விரிகொம்புன்னு நான் போயிடுது, இல்லை வந்து நெத்தி புடப்பா போயிடுது. அந்த காங்கி மாடலுக்கு உண்டான கொம்பு இந்த கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல உடம்பு மட்டும் இருந்ததுன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியான கண்ணாக தெரியும். இப்போதைக்கு பார்க்குறதுக்கு வாடலாக இருக்கிறத தவிர ஆனால் வாங்கிட்டு போய் வளர்த்துறவங்களுக்கு பின்னாடி அருமையான மாடாக இருங்க. நல்ல கைப்பாங்க இருந்த மாடு. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 28,500 சொல்லியிருக்கிறோம். கண்ணுக்கு விலை கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோங்க. நல்ல பெருவெட்டு கன்று, நல்லா கொண்டு போய் மேட்சிங்னா திங்கிற தீனிக்கும் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் பயங்கரமாக மாடாயிரும். தாராளமாக கொண்டு போய் மேய்க்கலாமுங்க.
வா, அப்படியே வா.
விற்பனை விலை 28,500 சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுத்துட்றோங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
சரி, இதை மாற்றி கட்டிடலாமா? ஓகே, கட்டு.